சந்திரன்னா மனசு, ஒரு தேய்மான கிரகம், ஒரு திருட்டு கிரகம், வேகமாக நகரக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேருதோ ஒரு கெட்ட பெயர், அவமானம் கொடுக்காம போகாது. இதை நீங்க அனுபவிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம அனுபவத்துல சொல்றோம்.
சந்திரனோடு சேர்ந்த கிரகங்கள் ஐயா.
ஆமா,
ஓகே.
சந்திரன் குரு சேர்ந்தா தன்னுடைய மகனுக்கு ஒரு கெட்ட பெயர், அவமானம் வந்தே சேரும். பதினாறு வயது இந்த மாதிரி காலகட்டத்தில். சந்திரன் புதன் சேர்ந்தால் தாய் மாமனுக்கு அல்லது உன் தங்கைக்கு சந்திரன் புதன் சேர்க்கை என்னைக்குமே சகோதரிக்கு ஆபத்து உண்டு, மாமனுக்கும் ஆபத்து உண்டு, ஒரு கெட்ட பெயர் உண்டு. சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தால் மனைவி உன்னை ஏமாத்துவாங்க, இல்லை நீங்க ஏமாறுவீங்க, மனைவிக்கு கெட்ட பெயர் வந்தே தீரும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை. சந்திரன் சூரியன் சேர்ந்தா அப்பாவுக்கு கண்டிப்பா ஒரு கெட்ட பெயர் வரும், ஒரு சவல புத்தி ஏற்படும். அப்பாவுக்கு கெட்ட பெயர் வந்தே தீரும். சந்திரன் சனி யாருக்கு இருக்கோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் பார்க்கிற தொழில்ல, அவன் பார்க்கிற வேலையில ஒரு அவமானம், கெட்ட பெயர், கண்டிப்பாக வந்தே தீரும். இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் சின்ன டிப்ஸ், நீங்க அனுபவத்துல பாருங்க. இந்த மாதிரி நீங்க டிப்ஸ் தெரியணும்னா இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சாமிஜியை சந்திக்கணும் அப்படின்னா திருச்சி.
திருச்சி தொடர்பு.
நீங்க யாருக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களோ அந்த நபரை கண்டிப்பாக அழைத்து கொண்டு வரவும். நேரம் ரொம்ப முக்கியம், பொறுமை அதை விட முக்கியம்.
ஓகே
விடியற்கால நாலு டு அஞ்சு சாமிஜியை சந்திக்கணும். ஒரிஜினல் ஜாதகத்தை கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு அட்ரஸ் தேவை அப்படின்னா உங்க செல்போன்ல கூகுள் இருக்கு. கூகுளில் போய் நீங்க ஸ்ரீ சக்தி ஜோரம் சர்ச் பண்ணீங்கன்னா எங்க அட்ரஸ் பக்காவாக காமிச்சிடும்.
ஓகே
அதாவது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எப்படின்னா உங்களுக்கு பலன் எழுதி கொடுக்குற இந்த மாதிரி நோட்ல
இதில்
எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, அப்போ நீங்க என்ன செய்யணும் எழுதி கொடுக்குற இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பதினாலு கண்டிஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ண கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி இப்போ எப்படின்னா, நம்ம ஒரு காரியம் இன்னொரு டிப்ஸ் கொடுத்துருவோம். ஒரு காரியம் ஜெயிக்கணும், வெற்றி அடையணும். இப்ப பணத்துக்காக காலையில சொன்னேன், பணத்துக்காக காலையில உங்களுக்கு சொன்னேன். ஒரு இன்டர்வியூல பாஸ் பண்ணணும், எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், நீட்ல பாஸ் பண்ணணும், இன்டர்வியூல பாஸ் பண்ணணும், கோர்ட் வம்பு வழக்கில் ஜெயிக்கணும். இதுக்கு தாராபலன் ரொம்ப முக்கியம். உங்க நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தினுடைய மரம், இலை, பழம், உணவு, விலங்கு, பறவை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்க, தொடர்ந்து பாருங்க.
Super super.